ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. என் வாழ்க்கை முடிந்து போன அத்தியாயம் தொடரும் போட நான் நினைக்கலை. எனக்கு கால்கை இருக்குது, நான் உழைச்சி என் பிள்ளையை பார்த்துக்குவேன். நீங்கெல்லாம் போய் நியாயம் கேட்டா அந்த பொம்பளை என் ஒழுக்கத்தை தான் தப்பா பேசும். அதனால தான் தங்கச்சி வீட்டுக்காரர் என்று கூட நான் உங்களை என் வீட்டு பக்கம் வர அனுமதித்தது இல்லை. கனிநிலாவும் இதற்காகத்தான் என் வீட்டுக்கு வருவது இல்லை. நான் இப்படி இருக்கிறதை இருக்கிறதே நிம்மதியாகத்தான் இருக்கு என்றாள். இவள் எது வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் காலமும் எழுதிய விதியும் சும்மா இருக்குமா? அதற்கான வேலைகளை செய்தது. அபியுக்தன் தங்கையின் திருமணத்தை முடித்துவிட்டுத்தான் வரணும் என்று இருந்தான். அதனால் தீவிரமாக மாப்பிள்ளை தேடி சீரும் சிறப்புமாக கல்யாணத்தை முடித்து வைத்தார்கள். மதியுக்தன் வேலைக்கு போகலையே தவிர பொறுப்பாக தங்கையின் திருமண வேலைகளை செய்தான். வீட்டின் மூத்த மாப்பிள்ளையாக மகிபாலனும் கூட நின்று செய்தான். தங்கையின் திருமணம் முடிந்த ஆறாவது மாதம் அபியுக்தன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டான். எல்லாரையும் விட விஜயாதான் சந்தோஷப்பட்டார். என்னடி உன் அம்மா பழைய குருடி கதவை திரடின்னு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களோட பழகுது. முகிலு கல்யாணத்துக்கு ஏக தடபுடலா வந்தானுங்க அவனுங்க. ஒன்றும் சரியில்லடி. உன் அம்மா முகம் வேற ஆயிரம் வோல்ட்டு பல்பு மாதிரி எரியுது. எனக்கு ஒன்றும் பிடிச்சுக்கலை. அவன் ஏற்கனவே கல்யாணமானவன், ஒரு புள்ள வேற இருக்கான். உங்க அம்மா பண்றது ரொம்ப தப்பு. ஆமா சொல்லிவிட்டேன் என்றான். உங்களுக்கு என் அம்மாவை குறை சொல்லாட்டி தூக்கமே வராதே என்றாள் வெண்பனி. கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு பிறகு சொந்த ஊருக்கு வந்தான் அபியுக்தன். மதிதான் ஏர்போர்ட்டு போய் அழைத்து வந்தான். வீட்டு வாசலில் மொத்த குடும்பமும் நின்றது. ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்தார்கள். வந்தவன் முதலில் சென்று பார்த்தது அவன் அப்பாவைத்தான். என்னம்மா அப்பா இப்படி மெலிஞ்சு எலும்பும் தோலுமா இருக்காரு என்று அதிர்ந்து கேட்க, படுக்கையில் கிடக்கிறவர் தூக்கம் எடுக்க சிரமமாக இருக்கு. டாக்டர் தான் பழங்கள் சத்து மாவு கஞ்சி இப்படி கொடுங்க, மற்றபடி ரெகுலராக சாப்பாடு ரெகுலர் சாப்பாடெல்லாம் அவருக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால தான் வெயிட் குறைஞ்சி இருக்கார். எனக்கும் வயசாயிடுச்சுடா, நான் தானே அவருக்கு அத்தனையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு என்றார். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நர்ஸு வச்சுக்கலாமா என்றான். போடா, அதெல்லாம் உன் அப்பாவுக்கு சரியாக வராது. பெத்த மக போய் வேட்டி அவுந்துருச்சுன்னு கட்டினா கூட நீ வேணாம் போ போதாயின்னு விரட்டுறாரு. இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாரு என்றார். வெண்பனியும் மகிபாலனும் வந்தார்கள். வாங்க மாமா என்றான். ஆத்தாடி, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பத்தான் உனக்கு அக்கா புருஷன் ஞாபகமே வருதாடா? நல்லது, மறக்கிறது ஒன்றும் உனக்கு புதுசு இல்லையே என்றான் மகிபாலன் குத்தலாக. இதோ பாருடி, என் புள்ள இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கான். உன் புருஷன் கூட பே உன் புருஷனோட பேச்சு சரியில்லை. இந்த ஜாட பேச்செல்லாம் இங்கே வ வேண்டாம் என்று விஜயா மூத்த மகளை கடிக்க அவள் கணவனை முறைத்தாள். எனக்கென்ன, எப்படியோ போங்க என்று மாமனாரை பார்த்துவிட்டு கிளம்பி விட்டான்.
அத்தனை விருந்து அத்தான் விருந்து சமைச்சிருக்கு, இருந்து சாப்பிட்டுட்டு போகக்கூடாதா என்று யாரும் சொல்லலை. யாரும் எங்கே இவர் இருந்தா நதிநிலா பற்றி சொல்லி விடுவாரோ என்ற பயம். அவர் போ அவன் போனதும் தான் விஜயாவுக்கு மூச்சே வந்தது. அப்புறம் என்ன, வாங்கி வந்ததையெல்லாம் எடுத்து தம்பி தங்கை அக்கா அவன் பிள்ளைகள் மாப்பிள்ளைகள் அனை மாப்பிள்ளை அனைவருக்கும் கொடுத்தான். அப்பா அம்மாவிற்கு தேவையானதும் வாங்கி வந்திருந்தான். நாட்கள் சந்தோஷமும் பூரிப்புமாக சென்றது. விஜயாவின் முகம் எப்போதும் அன்றலர்ந்த தாமரையாய்த்தான் இருந்தது. மகனிடம் பேசத்தக்க தருணம் பார்த்து கொண்டு இருந்தாள். தம்பி, இனி நீ வெளிநாடு போறியா? எப்போ போகணும் என்று கேட்க, அதை பற்றி நான் இன்னும் முடிவு பண்ணலை, யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏம்மா என்றான். உனக்கு வயசு கூடிக்கிட்டே போகுது, உனக்கு ஒரு ந ஒரு நல்லது பண்ணி பார்க்க வேண்டாமா? ம், அதுதான் அப்பா பண்ணி வச்சிட்டாரே, அப்புறம் என்ன? அடப்போடா, அவர் ஒரு கூறுகட்ட மனுஷன், அந்த அன்னக்காவடியை உன் தலையில் கட்டிட்டாரு. போகுது போ. அவ தான் அஞ்சு வருஷமா நம்ம வீட்டு பக்கமே வரலையே, நீ வேண்டாம்னு போயிட்டா, நீ அவளை போய் தொங்குவியா? உனக்கென்ன குறைச்சல்? ராஜா மாதிரி இருக்கிற, கை நிறைய சம்பாதிக்கிற, உன்னை தேடி நீ நான் நீ தான் வேணும்னு வர்றவரங்களை ஏன் உன்னை தேடி நீ தான் வேணும்னு வர்றவங்களை தான் கட்டிக்கணும். வேண்டாம்னு ஓடினவ எதுக்கு உனக்கு? இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் அவள் நம்ம வீட்டு பக்கம் எட்டி பார்க்கல. ஏன் அந்த மாதங்கி கூட முன்னாடி மாதிரி பேசுறதெல்லாம் இல்லை. முகில் கல்யாணத்துக்கு அவளை கூப்பிட்டீங்களா? அது எப்படிடா, ஒரு ஃபோன் கூட பண்ணலை, பண்ணுறது இல்லை. நாங்கள் செத்தமா இருக்கமா செத்தமான்னு கூட அவள் கேட்கல. ஏன் உன் அப்பா இத்தனை வருஷம் படுக்கையில் படுத்தபடி கிடக்காரு, ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகக்கூடாது? உன் அப்பா தானே நாம் சொன்னதை கூட கேட்காம அவளை கட்டி வச்சாரு, அந்த நன்றி கூட அவளுக்கு இல்லை என்றார். அவர் கட்டி வச்ச இந்த கல்யாணத்தால் அவளுக்கு நல்ல வாழ்க்கையும் நிம்மதியும் கிடைச்சிருந்தா ஒரு வேளை நன்றியா இருந்திருப்பா என்று அபியுக்தனின் மனசாட்சி சொன்னது. சரி, அதுக்கு இப்போ என்ன என்றான். அது உனக்கு முதலில் பெண் பார்த்த வீட்டார் இப்பவும் உனக்கு பெண் கொடுக்க தயாராக இருக்காங்க. நீ மட்டும் அவங்க முன்னாடி வந்து சம்மதம்னு சொன்னால் போதும். நம்ம வாசல் தேடி வந்த ஸ்ரீதேவியை முதலில் தான் புரியாமல் விட்டுட்டோம். இப்போ திரும்பவும் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாம தான் அதை கெட்டியாக பிடிச்சுக்கணும் என்றார் விஜயா. அம்மா, அந்த பொண்ணுக்கு இன்னுமா கல்யாணமாகலை ஏன் என்று அவன் ஆச்சரியமாக கேட்க, வேறென்னப்பா, ஒரு ஒரு இடமும் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையலை. இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் கூடியது. என்ன கிரகமோ பாவம், உன்ன மாதிரியே அந்த மாப்பிள்ளையும் நேரடியாக பொண்ணுக்கிட்ட நான் என் அத்தை மகளை தான் விரும்புகிறேன், உன்னை கட்டிக்க இஷ்டம் இல்லைன்னு சொன்னவன் ரெடியாக வந்த அத்தை மகள் கழுத்தில் தாலியை கட்டிட்டான். அதன் பிறகு ஒன்றும் தோதா அமையலை. நானும் உனக்கு பொண்ணு தேடினேன். அப்பத்தான் கேட்டாங்க, அவ இப்படி போயிட்டான்னு சொன்னேன். அப்போ சரி, உங்கள் மகன் வந்து நேரடியாக எங்ககிட்ட என் பொண்ணை கட்டிக்கிறதா சொன்னால் கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். என்ன நான் என்ன நான் சொன்னது சரிதானே என்று விஜயா கேட்க, அது எப்படிம்மா முடியும்? அவ நான் வேண்டாம்னு போயிட்டா சரி, ஆனால் சட்டப்படி டைவர்ஸ் ஆகலை. ஆகாமல் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும்? முதலில் நம்மக்கிட்ட இருக்கிற சிக்கலை தீர்க்கணும், அதுக்கு பிறகுதான் எதுவும். ஆனாலும் இவங்க வேண்டாம். முதல் கோணல் முற்றிலும் கோணல். தப்பு என் மேலே தான். நாளைக்கு பேச்சுன்னு வந்தா சொல்லி காட்டுவாங்க. நியாயம்தான் என்றாலும் காலம் பூரா பேச்சு கேட்க முடியாது. இந்த இடம் வேண்டாம் என்றான். சரி, முதல்ல அவகிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கட்டும், அப்புறம் இதை என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு விட்டுட்டார். ஆனால் தினமும் மகனிடம் வக்கீலை போய் பார் என்று சொன்னார். ஆனால் அபியுக்தனுக்கு அதில் இஷ்டம் இல்லை. முதலில் அந்த பெண்ணிடம் பேசணும், அவளோட முடிவு என்ன என்று தெரிந்த பிறகுதான் வக்கீலை தேவை என்றால் போய் பார்க்கணும் என்று நினைத்தார். ஒரே ஒரு முறை வேண்டா வெறுப்பாக போனது அவள் வீட்டிற்கு. அந்த ஊர் என்று எந்த ஊர் என்று கூட அவனுக்கு ஞாபகம் இல்லை. அம்மா கிட்ட கேட்டால் பதில் சரியா வராது. அப்பாவிற்கு ஞாபக சக்தி சுத்தமாக போய்விட்டது. எனவே அக்காவின் கணவரைத்தான் பிடித்து பேசணும். அவருக்கு நான் பேசலை மதிக்கலை என்ற கோபம் இருக்கு. அன்னைக்கு இவரும் தானே என் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சாரு. அந்த கோபத்தினால் பேசாம இருந்தேன். இப்பத்தான் எல்லாம் சரியா போச்சே, அப்புறம் என்ன? நாளைக்கு கடைக்கு போய் மாமாவை தனியாக பார்த்து பேசணும் என்று நினைத்தவன் தோப்புக்கு போகலாம் என்று தம்பியின் வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றான். போகும் வழியில் முத்து அவன் தோட்டத்தின் முன் நின்று தேவா கூட பேசிக்கொண்டு இருந்தான். இவனை பார்த்ததும் முகத்தை அவன் திருப்பிக் கொண்டான். என்னடா முத்து, ஏன் என்னை பார்க்க மாட்டியா என்று வண்டியை நிறுத்திவிட்டு வந்து தோளை பிடிக்க, விடுடா என்ன என்று முத்து விலக, உனக்கு என் மேலே என்னடா கோபம் சொல்லு, சொன்னாதானே தெரியும் என்று அபியுக்தன் கேட்க, ம் உன் பங்காளி கேட்குறான்ல சொல்லு என்று தேவா நக்கலாக சொல்ல, என்ன தேவா பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்று அபி நேரடியாக கேட்க, என்ன எதுக்கு கேட்குற? உன்னோட கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஏகப்பட்ட தகிடுதத்தம் பண்ணினவன் இவன். நீ நல்லா இருக்கணும்னு அன்னைக்கு எதையும் யோசிக்காம பண்ணிட்டான். ஆனால் இன்னைக்கு குத்துதே குடையுதேன்னு கிடந்து தவிக்கிறான். இவனை கேளு, உன்னால் பாதிக்கப்பட்டவன் இவன்தான், இவனை கேளு என்று தேவா சொல்ல, யார்கிட்ட தேவா நியாயம் கேட்கிற? இவன்கிட்டயா? இவன் நாம பழகின அந்த பழைய அபி இல்லை. வெளிநாட்டு வாசமும் படிப்பும் கை நிறைய பணமும் இருக்கிற திமிரில் இருக்கிறவன். தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டியையும் பெத்த பிள்ளைக்கும் கஞ்சி ஊத்தாத கஞ்சி ஊத்தாம அவங்கள கஷ்டப்பட விட்டவன். இவங்கிட்ட போய் நியாயம் கேட்கிறியே. இவன் விஜயாவுடைய மகன். இவன் வந்ததும் திரும்ப இவன் அம்மா அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை தேடி போய் முன்னாடி பேசினதை விட அதிகமான சீரும் சொத்துக்களும் கொடுத்தா என் மகன் தாலி கட்டுவான்னு பேரம் பேசுது. இவனெல்லாம் ஆம்பளைன்னு பேண்ட்டை போட்டுக்கிட்டு நடமாடுறான் என்று முத்து திட்டினான். விடுமச்சி, நம்மளை மாதிரி மனசாட்சிக்கு விரோதமாக எதையும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளு இல்லை இவன் அம்மா. தெரிஞ்சது தானே, இவன் அப்பாவை மாடியிலிருந்து தள்ளிவிட்டது இவன் அம்மாதான். ஆனால் ஊருக்குள்ள அவர் தலை தவறி விழுந்துட்டார்னு பொய் சொன்னாங்க. அதுக்காக ஊர் நம்புச்சா? நீ எதைனாலும் சொல்லு, எங்களுக்கு உண்மை தெரியும்னு தானே போனோம். அதே மாதிரி இவனோட கல்யாணத்தையும் பண்ணும், வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியது தான் என்றான் தேவா. இவன் அம்மாவை பற்றி நமக்கு என்ன? ஆனால் இவன் நல்ல இவன் நல்லவனா தானேடா இருந்தான். அதனால தானே இவன் நல்லா இருக்கணும் என்று அந்த மாதிரி மாமா வேலையெல்லாம் பார்த்தேன் என்று முத்து வேதனையாக சொல்லவும், டே முத்து, நீ அன்னைக்கு பண்ணினது எல்லாம் எனக்கு தெரியும். அதுக்கு நான் என்னடா தப்பு பண்ணினேன்? என்ன ஏண்டா போட்டு இந்த ராவு ராவுற என்று இப்போதும் புரியாமல் அபியுக்தன் சொல்ல, ஏண்டா உண்மையிலேயே உனக்கு எதுவும் தெரியாதா என்று தேவா கேட்க, தெரியும்டா இவன் வேற தெரியும்டா இவன் வேற பிராண்டு ட்ரிங்க்ஸ் வாங்கி அளவுக்கு மீறி எனக்கு ஊற்றி கொடுத்தது, பால் பாலில் ஏதோ கலந்தது, பாயாசத்தில் ஏதோ கலந்தது, எல்லாம் இவன் வேலைன்னு தெரியும். தெரிஞ்சு நான் ஜாக்கிரதையாக இவனை கண்டாலே பதுங்கினேன். ஏண்டா இப்படி பண்ணினாயின்னு கூட நான் கேட்கலையே, அப்புறம் ஏண்டா என்கிட்ட இவன் கோபப்படுறான் என்று புரியாமல் அபியுக்தன் பேச, கேளுடா தேவா இவன் நியாயத்தை, அன்னைக்கு பொண்டாட்டி வேணும்னு தானே அறைக்குள்ளே போனேன். போனவனுக்கு விதை போட்டால் செடி முளைக்கும்னு தெரியாதாடா? அவ்வளவு பப்பாவாடா நீ என்று முத்து எகத்தாளமாக கேட்க, டேய் எனக்கு புரியலை, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லுடா என்று அபி முத்துவின் கழுத்தை பிடித்து நெரிக்க, டேய் எருமை அவனை விடுடா என்று அபியை மல்லுக்கட்டி பிரித்தவன், உனக்கு நாலரை வயசுல மகன் இருக்கான், அது தெரியுமா தெரியாதாடா உனக்கு என்று தேவா கேட்க, அப்படியே அதிர்ந்து போய் சிலையாய் நின்றான் அபி. சற்று நேரம் அவனை பாவமாக பார்த்தவர்கள், நிஜமாகவே உனக்கு தெரியாதாடா என்று கேட்டார்கள்.